வணக்கம். தினக்கவி 2251 சிவதர்சனி இராகவன், சுவிட்சர்லாந்தில் இருந்து. வான் பொழிந்தது. இடைவிடாது பொழிந்த மழை அடைமழையாய் பூமி நிறைக்க அழிவுகளும் அளவு கடந்தது, பல உயிர்களும் பிரிந்து போனது. இடைவிடாது பொழிந்த மழை அடைமழையாய் பூமி நிறைக்க அழிவுகளும் அளவு கடந்தது, பல உயிர்களும் பிரிந்து போனது. இயற்கை அனர்த்தம் இயல்பே இறைவன் படைத்த பூமியில், இயற்கை அனர்த்தம் இயல்பே இறைவன் படைத்த பூமியில் அளவு கடக்கும் இயற்கையும் அழிவை தருவது விதியாமோ? அளவு கடக்கும் இயற்கையும் அழிவை தருவது விதியாமோ? புயலின் ஆதிக்க ஆட்டம் புரட்டி போட்ட மனித நடமாட்டம், புயலின் ஆதிக்க ஆட்டம் புரட்டி போட்ட மனித நடமாட்டம். சேற்றுக்குள் புதைந்த உடல்கள் வாழ்வுக்கே போராடிய உயிர்கள், சேற்றுக்குள் புதைந்த உடல்கள் வாழ்வுக்கே போராடிய உயிர்கள். உடைமைகள் அழிந்து போக கல்வியும் முடங்கி போக, உடைமைகள் அழிந்து போக கல்வியும் முடங்கி போக, உணவுக்கும் திண்டாட்டம் அங்கே ஆதரவு கரம் நீட்டலே முறையாமே. உணவுக்கும் திண்டாட்டம் அங்கே ஆதரவு கரம் நீட்டல் முறையாமே. நன்றி, வணக்கம்.